திருச்சிற்றம்பலம். கலைநிலை. காதல் வழி செய்த கண்ணுதல் அண்ணலை காதல் வழி செய்து கண்ணுற நோக்கிடில் காதல் வழி செய்து கங்கை வழிதரும் காதல் வழி செய்து காக்கலுமாமே. காக்கலுமாகும் கரணங்கள் நான்கையும் காக்கலுமாகும் கலை பதினாறையும் காக்கலுமாகும் கலந்த நல்வாயுவும் காக்கலுமாகும் கருத்துற நில்லே. நிலைபெற நின்றது நேர்தரு வாயு சிலைபெற நின்றது தீபமும் ஒத்து கலை வழி நின்ற கலப்பை அரியில் அலை அறவாகும் வழியிது ஆகுமே. புடையொன்றி நின்றிடும் பூதப்பிரானை மடையொன்றி நின்றிட வாய்த்த வழியில் சடையொன்றி நின்ற அச்சங்கரநாதன் விடையொன்றில் ஏறியே வீற்றிருந்தானே. இருக்கின்ற காலங்கள் ஏதும் அறியார் பெருக்கின்ற கால பெருமையை நோக்கி ஒருக்கின்ற வாயு ஒளிபெற நிற்க தற்கொன்றி நின்றிடும் சாதகனாமே. சாதகமான தன்மையை நோக்கியே மாதவமான வழிபாடு செய்திடும் போதகமாக புகழுறப் பாய்ச்சினால் வேதகமாக விளைந்து கிடக்குமே.
கிடந்ததுதானே கிளர்பயன் மூன்று, நடந்ததுதானே உள்நாடியுள் நோக்கி, படர்ந்ததுதானே பங்கயமாக, தொடர்ந்ததுதானே அச்சோதியுள் நின்றே. தானே எழுந்த தத்துவ நாயகி ஊனே வழி செய்து எம் உள்ளே இருந்திடும் வானோர் உலகு ஈன்ற அம்மை மதித்திட தேனே பருகிச் சிவாலயமாகுமே. திகழும்படியே செறிதரு வாயு அழியும்படியை அறிகிலர் ஆரும் அழியும்படியை அறிந்தபின் நந்தி திகழ்கின்ற ஆயுவைச் சேர்தலும் ஆமே. சோதனை தன்னில் துரிசறக் காணலாம் நாதனும் நாயகி தன்னில் பிரியுநாள் சாதனமாகும் குருவை வழிபட்டு மாதனமாக மதித்து கொள்வீரே. ஈராறு கால் கொண்டு எழுந்த புரவியை பேராமல் கட்டி பெரிதுண்ண வல்லீரேல் நீராயிரமும் நிலமாயிரத்தாண்டும் பேராது காயம் பிரான் நந்தி ஆணையே. ஓசையில் ஏழும் ஒளியின் கண் ஐந்தும் நாசியில் மூன்றும் நாவில் இரண்டும் தேசியும் தேசனும் தன்னில் பிரியுநாள் மாசறு சோதி வகுத்து வைத்தானே. காயசித்தி உபாயம். உடம்பாரழியில் உயிராரழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன் உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டானென்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே.
சுழற்றிக் கொடுக்கவே சுத்தி கழியும். கழற்றி மலத்தை கமலத்தை பூரித்து உழற்றிக் கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு அழற்றி தவிர்ந்துடல் அஞ்சனமாமே. அஞ்சனம் போன்றுடல் ஐயரும் அந்தியில் வஞ்சக வாதம் அரும் மத்தியானத்தில் செஞ்சிறு காலையில் செய்திடில் பித்தரும் நஞ்சரச் சொன்னோம் நரைதிரை நாசமே. மூன்று மடக்குடை பாம்பு இரண்டெட்டுள ஏன்ற இயந்திரம் பன்னிரண்டு அங்குலம் நான்றையும் முட்டை இரண்டையும் கட்டிட்டு ஊன்றி இருக்க உடம்பு அழியாதே. நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர நூறும் அறுபதும் ஆறும் எதிரிட நூறும் அறுபதும் ஆறும் புகுவரே. சத்தியார் கோயில் இடம்பலம் சாதித்தால் மத்தியானத்திலே வாத்தியம் கேட்கலாம். தித்தித்த கூத்தும் சிவனும் வெளிப்படும் சத்தியம் சொன்னோம் சதானந்தியானையே. திறத்திரம் விந்து திகழும் அகாரம் உறப்பெறவே நினைந்து ஓதும் சகாரம் மறிப்பது மந்திர மன்னிய நாதம் அறப்பெற யோகிக்கு அறநெறியாமே. உந்திச் சுழியின் உடனேர் பிராணனை சிந்தித்து எழுப்பி சிவமந்திரத்தினால் முந்தி முகட்டின் நிறுத்தி அபானனை சிந்தித்து எழுப்ப சிவனவனாமே. மாறாமலக்குதம் தன்மேல் இருவிரல் கூறாயிலிங்கத்தின் கீழே குறிக்கொண்மின் ஆறா உடம்பிடை அண்ணலும் அங்குளன் கூறா உபதேசம் கொண்டது காணுமே.
நீல நிறனுடை நேரிழையாளொடும் சாலவும் புள்ளிச் சதமென்று இருப்பார்க்கு ஞாலம் அரிய நரைதிரை மாறிடும் பாலனுமாவார் பரானந்தியானையே. அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள கண்டம் கருத்த கபாலியுமாமே. பிண்டத்துள் உற்ற பிழக்கடை வாசலை அண்டத்துள் உற்று அடுத்தடுத்து ஏகிடில் வண்டு இச்சிக்கும் மலர்குழல் மாதரார் கண்டு இச்சிக்கும் நற்காயமுமாமே. சுழலும் பெருங்கூற்றுத் தொல்லை முன் சீறி அழலும் இரதத்துள் அங்கியுள் ஈசன் கழல் கொள் திருவடி காண்குறில் ஆங்கே நிழலுளும் தெற்றுளும் நிற்றலுமாமே. நான் கண்ட வன்னியும் நாலு கலை ஏழும் தான் கண்ட வாயு சரீரம் முழுதோடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வும் மருந்தாக மான் கன்று நின்று வளர்கின்றவாறே. ஆகுஞ்சனவேத சக்தியை அன்புற நீர்கொள்ளின் நெல்லின் வளர்கின்ற நேர்மையை பாகுபடுத்தி பல்கோடி களத்தினால் ஊழ்கொண்ட மந்திரந்தன்னால் ஒடுங்கே. காலச்சக்கரம். மதிவட்டமாக வரை ஐந்து நாடி இது விட்டிங்கு ஈராறு அமர்ந்ததனால் பதிவட்டத்துள் நின்று பாலிக்குமாறும் அது விட்டு போமாறு மாயலுற்றேனே. உற்றறிவு ஐந்தும் உணர்ந்தறிவு ஆறேழும் கற்றறிவு எட்டும் கலந்தறிவு ஒன்பதும் பற்றிய பத்தும் பலவகை நாழிகை அற்றது அறியாது அழிகின்றவாறே.
அழிகின்ற ஆண்டவை ஐயைந்து மூன்று மொழிகின்ற முப்பத்து மூன்றென்பதாகும். கழிகின்ற காலறு பத்திரண்டென்ப எழுகின்ற ஈரைம்பதெண்ணல் இருந்தே. திருந்து தினமத் தினத்தினொடு நின்று இருந்தறி நாளொன்று இரண்டெட்டு மூன்று பொருந்திய நாளொடு புக்கறிந்தோங்கி வருந்துதலின்றி மனை புகலாமே. மனை புகுவீரும் மகத்திடை நாடி என இருபத்தஞ்சும் ஈராறு அதனால் தனையறிந்து ஏறட்டுத் தற்குறியாறு வினையறியாறு விளங்கிய நாளே. நாலும் கடந்தது நால்வரும் நாலைந்து பாலம் கடந்தது பத்து பதினைந்து கோலம் கடந்த குணத்தாண்டு மூவிரண்டு ஆலம் கடந்ததொன்று ஆறறிவாரே. ஆறும் இருபதுக்கு ஐயைந்து மூன்றுக்கும் தேரும் இரண்டும் இருபத்தொடாரிவை கூறு மதியொன்றினுக்கு இருபத்தேழு வேறுபதி அங்கண் நாள் விதித்தானே. விதித்த இருபத்து எட்டொடு மூன்றரையாக தொகுத்தறி முப்பது மூன்று தொகுமின் பகுத்தறி பத்தெட்டும் பாராதிகள் நால் உதித்தறி மூன்றிரண்டொன்றின் முறையே. முறை முறை ஆய்ந்து முயன்றிலராகில் இறை இறை யார்க்கும் இருக்க அரிது. மறையது காரணம் மற்றொன்றும் இல்லை பறையறையாது பணிந்து முடியே.
முடிந்தது அறியார் முயல்கின்ற மூர்க்கர் இடிஞ்சில் இருக்க விளக்கெரி கொண்டு கடிந்தனல் மூளக் கதுவ வல்லார்க்கு நடந்திடும் பாரினில் நண்ணலுமாமே. நண்ணு சிறுவிரல் நாணாக மூன்றுக்கும் பின்னிய மார்பிடைப் பேராமல் ஒத்திடும் சென்னியில் மூன்றுக்கும் சேரவே நின்றிடும் உன்னி உணர்ந்திடும் ஓவியந்தானே. ஓவியமான உணர்வை அறிமின்கள் பாவிகள் இத்தின் பயனறிவாரில்லை. தீவினையாம் உடல் மண்டலம் மூன்றுக்கும் பூவில் இருந்திடும் புண்ணியத் தண்டே. தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு மண்டலம் மூன்றும் மகிழ்ந்துடல் ஒத்திடும். கண்டவர் கண்டனர் காணார் வினை பயன் பிண்டம் பிரிய பிணங்குகின்றாரே. பிணங்கி அழிந்திடும் பேரது கேள்நீ அணங்குடன் ஆதித்தன் ஆறு விரியின் வணங்கு உடனே வந்த வாழ்வு குலைந்து சுணங்கணுக்காகச் சுழல்கின்றவாறே. சுழல்கின்ற ஆறின் துணைமலர் காணான் தழலிடைப் புக்கிடும் தன்னுள்ளிலாமல் கழல் கண்டு போம் வழி காண வல்லார்க்கு குழல் வழி நின்றிடும் கூத்தனுமாமே. கூத்தன் குறியில் குணம்பல கண்டவர் சாத்திரம் தன்னை தலை பெய்து நிற்பர்கள் பார்த்திருந்துள்ளே அனுபோகம் நோக்கிடில் ஆத்தனுமாகி அலர்ந்திடும் ஒன்றே.
ஒன்றில் வளர்ச்சி உலப்பிலி கேளினி நன்றென்று மூன்றுக்கு நாளது சென்றிடும். சென்றிடு முப்பதும் சேர இருந்திடில் குன்றிடைப் பொன்திகழ் கூத்தனுமாமே. கூத்தவன் ஒன்றிடும் கூர்மை அறிந்தங்கே ஏத்துவர் பத்தினில் எண்திசை தோன்றிட பார்த்து மகிழ்ந்து பதுமறை நோக்கிடில் சாற்றிடு நூறு தலைப்பெய்யலாமே. சாற்றிடு நூறு தலைப்பெய்து நின்றவர் காத்துடல் ஆயிரம் கட்டுறக் காண்பர்கள். சேர்த்துடல் ஆயிரம் சேர இருந்தவர் மூத்துடன் கோடி யுகமதுவாமே. உகங்கோடி கண்டும் ஒசிவர நின்று அகங்கோடி கண்டுள் அயலறக் காண்பர்கள். சிவங்கோடி விட்டுச் செறிய இருந்தங்கு உகங்கோடி கண்டங்கு உயர் உருவாரே. உயருருவார் உலகத்தொடும் கூடி பயனுறுவார் பலர் தாமறியாமல் செயலுறுவார் சிலர் சிந்தை இலாமல் கயலுறு கண்ணியை காணகிலாரே. காணகிலாதார் கழிந்தோடிப் போவர்கள் நாணகிலாதார் நயம்பேசி விடுவார்கள். காணகிலாதார் கழிந்த பொருளெலாம் காணகிலாமல் கழிகின்றவாறே. கழிகின்ற அப்பொருள் காணகிலாதார் கழிகின்ற அப்பொருள் காணலுமாகும். கழிகின்ற உள்ளே கருத்துற நோக்கில் கழியாத அப்பொருள் காணலுமாமே.
கண்ணன் பிறப்பிலி காண்ணந்தியாயுளே எண்ணுந் திசையுடன் ஏகாந்தமாயிடும் திண்ணென்றிருக்கும் சிவகதியாய் நிற்கும் நண்ணும் பதமிது நாடவல்லார்கட்கே. நாடவல்லார்கட்கு நமனில்லை கேடில்லை நாடவல்லார்கள் நரபதியாய் நிற்பர் தேடவல்லார்கள் தெரிந்த பொருளிது கூடவல்லார்கட்குக் கூறலுமாமே. கூறும் பொருளிது அகார உகாரங்கள் தேறும் பொருளிது சிந்தையுள் நின்றிட கூறும் அகாரம் குழல்வழி ஓடிட ஆறும் அமர்ந்திடும் அண்ணலுமாமே. அண்ணல் இருப்பிடம் ஆரும் அறிகிலர் அண்ணல் இருப்பிடம் மாய்ந்து கொள்வார்கட்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும் அண்ணலைக் காணில் அவன் இவனாகுமே. அவன் இவனாகும் பரிசறிவாரில்லை அவன் இவனாகும் பரிசது கேள் நீ. அவன் இவன் ஓசை ஒளியினுள் ஒன்றிடும் அவன் இவன் வட்டமதாகி நின்றானே. வட்டங்கள் ஏழும் மலர்ந்திடும் உம்முளே சிட்டன் இருப்பிடம் சேர அறிகிலீர் ஒட்டியிருந்துள் உபாயம் உணர்ந்திட கட்டியிருப்பிடம் காணலுமாகுமே. காணலுமாகும் பிரமன் அரியன்று காணலுமாகும் கறைக்கண்ட நீசனை காணலுமாகும் சதாசிவச் சத்தியும் காணலுமாகும் கலந்துடன் வைத்ததே.